இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க நிமிர்ந்து உட்காரு நிமிர்ந்து உட்காருன்னு. அது காரணம் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கூணு விழுந்துரும் கூணு விழுந்துரும். ஆக்சுவலாக அது ஒரு ரீசன். ஏன்னா நம்ம வந்து குனிஞ்சு குனிஞ்சு உட்காரும்போது இப்போ தெரியாது, ஒரு ஏஜ் ஒரு 30-40 மேலே போக போக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த முதுகு தண்டோட வந்து அப்படியே வளைஞ்சி கூணல் விழுந்துரும். கூணல் விழுந்துச்சுன்னா நம்மளால நடக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, இது எதுவுமே நிமிர்ந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, இது மட்டும் ப்ராப்ளமா இல்லை, அதோட நிற்கல, இது இப்படி ஏற்பட்ட பிரச்சனை இருக்கு. இப்படி குனிஞ்சு குனிஞ்சு உட்காரனால முதுகுல வந்து போற நரம்புகள் ஃபுல்லாக பாதிக்கப்படுது. இது ஒரு பெரிய டிராபேக். இது கொஞ்சம் மூளையை கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்படி குனிஞ்சு குனிஞ்சு உட்காரப்ப நீங்கள் லங்ஸுக்கு வந்து அதிக ப்ரெஷர் கொடுப்பீங்க. இதனால பார்த்தா ஒரு மூச்சுத்திணறல் வரும், லங்ஸை வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகாது கொஞ்சம். இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, லங்ஸோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இதனால என்ன பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். இந்த ஆக்சிஜன் கம்மியானா அடுத்து மூளைக்கு திரும்ப வந்து மூளைக்கு திரும்ப ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும். இதனால மூளையோட செயல்திறன் கம்மியாகும். ஒரு என்ன சொல்ற, ஒரு சோர்வான நிலைக்கு போவீங்க, எந்த ஒரு வேலையும் வேகமாக பண்ண முடியாது. அதே கொஞ்சம் நிமிர்ந்து நின்று வச்சுன்னா உடம்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது எல்லாமே எல்லா ஒர்க்குமே நல்லா நீ concentration அதிகமாக இருக்கும், எல்லா வேலையும் வேகமாக முடிக்க முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஆதிகாலத்துன்னு சொல்லுவாங்க, நிமிர்ந்து உட்காரு, நேராக உட்காரு, நேராக உட்காரு, சாஞ்சு உட்காரு, கூந்தல் போட்டு உட்காராத, இந்த மாதிரி ஏற்பட்ட விஷயம் சொல்லுவாங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.